மேகநாதன் ஐயா என்னுடைய உயிர் நண்பர், நம்ம சங்கத்தில் அவரும் ஒரு உறுப்பினர். சரிங்களா? அடுத்த பேச்சாளராக நம்மளுடைய மேகநாதன் ஐயா அவங்களுடைய பேச்சை கொடுப்பாங்க. வருக வருகை என வரவேற்கிறோம்.
அகத்தியர் ஜோதிட வித்தியாலய அறக்கட்டளை சார்பாக முதலில் ரவி ஜெயக்குமார் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் என் தாய் தந்தையரை வணங்கியும், என்னுடைய குருநாதர் சூரியனார் சுந்தரேசன் வணங்கியும், வெங்கமடு சுப்பிரமணியன் வணங்கியும், மதுரை அபிராமி சேகரை வணங்கியும், திருச்செந்தூர் முருகத்திருப்பவனை வணங்கியும், எங்கள் குலதெய்வம் தேவந்தநட்டி மூங்கிலடை காமாட்சியை வணங்கியும் என் கருத்தை இன்று பதிவு செய்கிறேன். ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா பல வழி பல முறைகள் இருக்கிறது. உங்களுக்கு எந்த வழி பிடிக்குதோ அந்த வழியில் பயணிக்கலாம். வாக்கியம் இருக்குது, திருக்கணிதம் இருக்குது, கேபி இருக்குது, ஏஎல்பி இருக்குது, இது மாதிரி பல வழி இருக்குது. உங்களுக்கு வந்து உங்களுக்கு எது தோணுதோ அதில் நீங்கள் பயணிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த இடத்துல போய் நின்று அதில் பயணித்து நீங்கள் நிறையா முயற்சி பண்ணி அதில் ஆர்வம் காட்டினாவே நீங்கள் மேல்நிலை வந்துடலாம். இப்போ இதில் என்ன பதிவு பண்ணுற போகிறேன்னா, லக்கணத்தை நீங்கள் தான் முடிவு செய்யணும். இப்போ ஒரு ஜாதகம் கணிச்சு வருது, அந்த ஜாதகம் தப்பா ரைட்டா அப்படின்னு முதல்ல நீங்கள் வந்து ஒரு சாஃப்ட்வேர் மூலமாக என்ன பண்ணணும், அது போட்டு தப்பா ரைட்டான்னு நீங்கள் முதல்ல அதை சரி பார்க்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சாஃப்ட்வேர் கடகலக்கணம்னு சொல்லுது. கடகலக்கணம்னு வச்சுக்கோங்க, ஆயில்யா நாலாம் பாதம், ஆயில்யா நாலாம் பாதம். அப்போ அதில் ஆயில்யா நாலாம் பாதம்னா 119.59.50. அடுத்தது இன்னொரு சாஃப்ட்வேர் என்ன சொல்லுதுன்னா 120.0020 அப்படின்னு சொல்லுது. இப்போ எது கரெக்ட், எது தப்பு? கடக லக்கணம் சரியா அல்லது சிம்ம லக்கணம் சரியா? நீங்கள் முதல் லக்கணத்தை எடுத்து பேசி அந்த லக்கணம் மையப்புள்ளியோட குணாதிசயம் இருக்கான்னு பார்க்கணும். கடக லக்கணம் ஆயில நாலாம் பாதம்னா புதனுடைய தன்மை இருக்கான்னு பார்க்கணும்.
புதனுடைய தன்மை என்னென்னா, உங்களுக்கு அவர் பார்க்குற எப்படி இருப்பார், இளமையாக இருக்காரா, நக்கல் இருக்கா, நையாண்டி இருக்கா, லொல்லு இருக்கா, காமெடியாக இருக்கா அப்படின்னு ஆளை பார்த்து நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அல்லது அவருடைய குணாதிசயம் எப்படி இருக்குது அப்படின்னா, சிம்மம், சிம்ம லக்கணம். அப்போ சிம்ம லக்கணம் எப்படி இருப்பார்? லக்னாதிபதி யார் பேச்சும் முதல்ல கேட்க மாட்டார். ஜாயிண்டு ஒரு அட்மிஸ் பவர் உள்ளவராக இருப்பார். தான் ஒரு கெத்து உள்ளவராக இருப்பார். அவர் வாங்கின சாரம் கேது. கேதுன்னா உத்தராட்ச கொட்டை ஒரு நாள் பட்டை நெத்தியில் பட்டை போட்டு உத்தராட்ச கொட்டை போடுவார். ஒரு நாள் காவி வெட்டி உடுத்தி தான் ஆகுவார். அப்போ லக்கண மையப்புள்ளியை வச்சு தான் நம்ம எல்லா பலனுமே பேச போகிறோம். லக்கண மையப்புள்ளி எங்கே இருக்கிறார், இதுதான் முக்கியம். இப்போ கடக லக்கணம்னு சொல்லியிருக்கேன். ஒரு உதாரணத்துக்கு கடக லக்கணம். கடக லக்கணத்திலே புதன் இருந்தால் ஜாதகர் எப்படி இருப்பார்? லக்கண மையப்புள்ளி புதன் சாரம் வாங்கி லக்கண மையப்புள்ளி புதனும் அங்கே இருந்தால் ஜாதகர் சுயமாக முடிவு செய்வார். யார் பேச்சையும் கேட்க மாட்டார். யார் பேச்சையும் கேட்க மாட்டார். ரெண்டாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. கடக லக்கணம் ரெண்டில் புதன். அப்போ ரெண்டாம் இடம் வருமானம். வருமானத்தை நோக்கியே அவர் பயன்கள் முடித்து கொண்டு இருப்பார். வருமானம்னா காசு, பணம், துட்டு, இதுக்கு தான் அவர் போயிட்டே இருப்பார் ஒழிஞ்சு வேறு எதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். சொன்ன சொல் காப்பாற்றுவார். ரெண்டாம் இடம் வாக்கு இல்லை, வாக்கு ஸ்தானத்தில் உட்காந்தான்னா சொன்ன சொல் காப்பாற்றுவார். இதே கடகலக்கணத்து மூணில் புதன் இருந்தால், மூணாம் இடத்துல புதன் இருந்தால் தன்னுடைய சுய முயற்சி தான், தன்னுடைய சுய முயற்சியில் தான் அவர் என்ன பண்ணுவார், அந்த ஏர்ன் பண்ணுறதோ எல்லாமே அது மூலியம் தான். சொத்து பத்து எவ்வளோ இருந்தாலும் எங்கள் அப்பா சம்பாதித்தரேன், நான் என்னையா சம்பாதிச்சேன், அதனால் என்னோடய முயற்சி மூலியம் தான் விரும்புகிறது. அதே மாதிரி மூணுங்கிற ஜாலி, உல்லாசம், நண்பர் கூட்டம் எல்லாம் ஜாலியாக இருப்பார். எதை பற்றியும் அவர் அந்த நினைக்க மாட்டான்னு சொல்லியிருக்கணும். கடகலக்கணத்துக்கு புதன், புதன் சாரம் வாங்கி புதன் நாளில் இருந்தால், நாலாம் பாவகத்தில் இருந்தால், நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம். தாயை போல் அரவணைச்சு போகிற கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கும். தாயை போல் அரவணைச்சு போகிற கெப்பாசிட்டி இருக்கும். சொந்த பந்தங்களை அனுசரித்து போவார். எல்லாமே அவருக்கு நீட்டாக சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். எங்கே போனாலும் சுகமாக இருக்கணும். டேபிள் வேணும், சேர் வேணும், ஏசி வேணும், வாஷிங் மிஷின், இப்படி தான் அவர் விரும்புவார். ஐந்தாம் பாவம், ஐந்தாம் இடத்தில் புதன் இருந்தால் ஐந்தாம் பாவம் எண்ணங்கள், எண்ணிய காரியங்கள் என்ன பண்ணுவார், உடனே அதை முடிக்கணும் எண்ணங்கள் மேல் நோங்கி இருக்கும். அஞ்சாம் இடம் ஒரு சாஸ்திர கல்வி, ஒரு சாஸ்திர கல்வி கண்டிப்பாக படித்து இருப்பார். ஆயக்கலை 64 கலையில் ஏதோ ஒரு கலை அவர் கண்டிப்பாக படித்திருப்பார். ஆறுனா எப்படி இருக்குது? ஆறாம் இடம் என்னென்னா, எல்லாரும் ஒரு வழியில் போனால் இவர் ஒரு வழியில் போவார். எடக்கு முடக்கு. இந்த வடிவேல் பாணியில் பேசணும்னா குண்டக்க மண்டக்கா, குண்டக்கன்னு என்ன மண்டக்கண்ணா, குண்டக்கண்ணா குண்டக்க தான், மண்டக்கண்ணா மண்டக்க தான் அப்படின்னு தான் சொல்கிற டைப்பு தான் அந்த ஆறாம் பாவம். ஏழாம் பாவம் நண்பர் கூட்டாளி உல்லாசம் ஜாலி. நண்பர் கூட்டாலும் உல்லாசம் ஜாலி. ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்க்க ஊர் சுற்றுவார், நட்பு கூட சேர்ந்துக்கிட்டு ஊர் சுற்றிட்டு இருப்பார். இதான் அவர் பிறக்கிறாரு.
எட்டாம் பாவம் அப்படின்னா ஒரு நாள் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, கட்ட பஞ்சாயத்து, அவமான அசிங்கம், கேவலம் பண்ணும். எட்டாம் பாவத்தை காரகத்துவம் அனைத்தையும் நீங்கள் சொல்லி தான் ஆகணும். எட்டாம் படத்தில் 8ல் இருந்தாலும் ஒரு நாள் கோர்ட்டுக்கு போவாரியா, இல்லை ஒரு அறுவை சிகிச்சை, ஒரு கண்டம் உண்டு, விபத்து இருக்க தான் செய்யும். இது கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லல. அடுத்து 9 லக்கணம் மையப்புள்ளி கடக லக்கணம், புதன் வந்து புதன் சார் வாங்கி புதன் 9இல் இருந்தால் தந்தையை போல் அரவணைச்சு போகிற கெப்பாசிட்டி இருக்கும். 9னா பெயர் போல் அந்தஸ்து, கௌரவம், பாக்கியம், இதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். இதே 10ஆம் பாவத்தில் இருந்தால் தொழில் மூலயமாக நல்லா வருமானத்தை ஏன் பண்ணுவார். அந்த 10ஆம் பாவ அதிபதியுடன் சூரியன் தொடர்பு இருந்தால் அரசு சம்பந்த தொழிலில் இருப்பார். செவ்வாய் தொடர்பு இருந்தால் மத்திய கவர்மெண்ட் வேலையில் இருப்பார். 2, 6, 10 தொடர்பு கண்டிப்பாக இருக்கணும். அந்த சூரியன் தொடர்பு வந்து 10ஆம் பாவ அதிபதியின் தொடர்பு இருந்து செவ்வாயோ அல்லது என்ன சூரியன் தொடர்பு இருந்தால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, செவ்வாய் தொடர்பு இருந்தால் சென்ட்ரல் கவர்மெண்ட்னு சொல்லணும். 11ஆம் பாவம் லாபமே பிரதானம். நம்ம என்ன கிடைக்கும், இந்த பொருள் இந்த பக்கம் தூக்கி அந்த பக்கம் வச்சா நமக்கு என்ன கிடைக்க போகுது, ஏது கிடைக்க போகுது, அந்த எண்ணங்கள் தான் அவருக்கு மேல் நோங்கி இருக்கும். என்ன இருக்கும் அந்த எண்ணங்கள் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பார். லாபமே நோக்கம். அப்புறம் பாதகாதிபதியாக இருந்தால் பாதகம்னா ஒரு இடர்பாடு வரக தான் செய்யும். 11ஆம் பாவம் காலில் ஒரு இடர்பாடு வரதான் செய்யும். 11ங்கிறது லாபம். பொதுவான இப்போ சொல்கிறது லக்கண மையப்புள்ளி எங்கே இருக்கிறாரு, என்ன செய்கிறார், இதுதான் அந்த கான்செப்ட் சொல்லிகிட்டு இருக்க. வந்து அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, அந்த லக்கண அதிபதி என்ன சாரம், லக்கணம் என்ன சாரத்து நிற்கிறாரு. குரு சாரம் வாங்கினாலும் இதே பலன் தான், சந்திர சாரம் வாங்கினாலும் இதே பலன் தான். சந்திர சாரம் வாங்கும்போது பயணங்கள் அதிகமாக இருக்கணும். கொஞ்சம் அந்த சந்திரனோட குணாதிசை சேர்த்து சொல்லணும். நீங்கள் கூட்டி கழித்து சொல்கிறது ஜோதிடர் நீங்கள் தான். செவ்வாய் இருந்தால் என்ன செய்வார், முரட்டுத்தனம், தைரியம், வீரியம் அப்படின்னு அந்த இதை நீங்கள் கொண்டு போகணும். ஒவ்வொரு பாவத்துக்கும் நீ சொல்லும்போது அதையும் எடுத்துக்கணும். அவர் எந்த அதிபதியாக வர்றாரோ அதையும் பார்த்துக்கணும். அப்போ 12ஆம் இடம் அயன சயன தூங்க படுக்கிற இடத்துல போய் இருக்காருன்னு அர்த்தம். 12 தூக்குறவரை போய் நம்ம போய் எழுப்ப முடியுமா? அப்போ இவருக்கு என்ன வேணும், ஒரு தூண்டுகோல் இருக்கணும். ஒரு ஆள் குச்சி வச்சு குத்திக்கிட்டே இருக்கணும். நீ செஞ்சியா, போனியா, வந்தியா அப்படின்னு ஒரு ஆள் தூண்டுகோல் இருந்தால் தான் அந்த காரிய சித்தி நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அதனால் லக்கணம் இப்போ பேசும்போது லக்கணம் மையப்புள்ளி என்ன சாரம் வாங்கியிருக்காரு, சாரநாதன் எங்கே உட்கார்ந்துருக்கான், அந்த சாரநாத குணாதிசயம் ஜாதகருக்கு இருக்கா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டு தான் பலனே பேசணும். இப்போ ரெண்டாவது சொல்லிட்டேன் அப்போ என்ன, நீங்கள் கொடுத்த நேரத்தை குறைக்க பவர் இருக்குது. நல்லா தெரிஞ்சு கொடுக்குற நேரத்தை குறைக்க பவர் இருக்குது. எல்லா கிடையாரும் ஒரே நேரமும் இருக்காது. இன்றைக்குள்ள காலகட்டத்தில் அவங்க சொல்கிற டயத்தை தான் நீங்கள் போடுறீங்க.
எல்லாருமே அவங்க கடியாரத்தில் சொல்லட்டேன்னு ஒரு கடியாரம் 5 நிமிஷம் முன்னாடி போகும், 5 நிமிஷம் பின்னாடி போகும், இதெல்லாம் இருக்குல்ல. அதான் டைம் கரெக்ஷன் அப்படின்னு சொல்லி கேபி முறையில் சொல்லுவாங்க. நம்ம அந்த இதுக்கே போக வேண்டாம். நம்ம என்ன சொல்கிறோம்னா, லக்கணம் மையப்புள்ளியே குணாதிசயம் இருக்கா இல்லையா? அப்போ கடக லக்கணத்தை சொல்லியிருக்கேன். இப்போ சிம்ம லக்கணம் குணாதிசயம் இருக்கான்னு முதல் நீங்கள் அதையும் பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் அம்மாவுக்கு 4ஆம் பாவத்துக்கு என்ன தசை நடந்திருக்கு அதை பாருங்கள், 9ஆம் பாவத்துக்கு எப்படி தசை இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அம்மாவுக்கு 2 பாயிண்ட்டு, அப்பாவுக்கு 2 பாயிண்ட்டு, ஜாதகத்துக்கு 4 பாயிண்ட்டு சொல்லி நீங்கள் தான் லக்கணத்தை முடிவு செய்ய வேண்டும். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஏன்னா சாஃப்ட்வேர் சொல்லுது, அதனால இந்த சாஃப்ட்வேர் கரெக்டு, இந்த சாஃப்ட்வேர் சொல்லுது இது கரெக்டு அப்படின்னு அந்த இடத்துக்கு நீங்கள் போக வேண்டாம். பலனை நிர்ணயம் சொல்லி பலனை முடிவு பண்ணி லக்கணம் சிம்மமா கடகமா அப்படின்னு முடிவு செய்துங்கள் என்று பேசிக்கிட்டு முடிவுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா சுருக்கமாக சொன்னாலும் ஜோதிட கருத்துக்களை அற்புதமாக பதிவு பண்ணி மோகனூர் மண்ணிலே மோகனூர் வடிவேல் ஐயா ஆஃபீஸில் பேசினப்ப அவருடைய விவர்ஸ் வந்து 45,000 பக்கம் போயிருக்கு. அவர் அந்த வரவேற்புக்காக ஐயாவுடைய பீச் எப்படியும் கொடுத்தாகணும். அந்த அடிப்படையில் ஐயா அற்புதமாக ஜோதிட கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பொன்னாடை பார்த்தாக அதை துரைசாமி ஐயா வாங்க, ராமசாமி ஐயா.